வேலைக்கு போகிற அந்த அன்ஸ்கில்டு ஒர்க்கர் இருக்காங்களே, அந்த சம்பளத்தை ஒன்றிய அரசாங்கம் ஏற்றுக்கும். வேற அதை சூப்பர்வைஸ் பண்றவர், அதே போல அதுக்கு வேண்டிய தளவாட சாமான்கள், இது ரெண்டையும் மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். இதுதான் ஆரம்பத்தில் இருந்தது. அப்ப 10% மாநில அரசாங்கம், 90% ஒன்றிய அரசாங்கம் என்று. அப்புறம் இடையில இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல நாங்க அதை 25-75 மாத்துறோம், மாநில அரசாங்கம் 25% கொடுக்கணும். மாநில அரசுகள் எவ்வளவோ கஷ்டம் இருந்த போதும் அதை ஏற்றுக்கொண்டார். அதுக்கு பின்னால என்ன பண்ணாங்கன்னா 40% மாநில அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு மாத்திட்டாங்க. இதுக்கிடையில நீண்ட நாட்களாக பணத்தை கொடுக்காம வச்சுக்கணும். நீங்க என்ன நடக்கும், கிராமத்துல பஞ்சாயத்து தலைவர் திமுகவோ அதிமுகவோ கம்யூனிஸ்ட் கட்சியிலயோ இருப்பார். அவர் தான் இவங்களை வேலை கூப்பிடுவார். அப்ப பணம் கிடைக்கலன்னு அவரை போய் தான் சண்டை போடுவாங்க. திமுக காரராக இருந்தா திமுக சண்டை போடுவாங்க, கவர்மெண்ட்டை சண்டை போடுவாங்க. இது இவ்வளவும் நடக்கும். நீங்க எவ்வளவு நாள் லேட்டா கொடுத்தாங்கன்னு கடைசி முறை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு கடிதம் பிரதமருக்கு எழுதுறார். அதுல என்ன சொல்றாருன்னா, 1056 கோடி ரூபாய் நீங்க பாக்கி வச்சிருக்கீங்க. 1056 கோடி ரூபாய்னா அது டிசம்பர், நவம்பர், அக்டோபர்ல ஒரு பகுதியும் இருக்கும். அடுத்து ஜனவரியில அவர் எழுதுறாரு, கொடுக்கல, பிப்ரவரி கொடுக்கல, மார்ச் கொடுக்கல, ஏப்ரல் கொடுக்கல, மே மாசம் முதல் வாரத்தில் கொடுத்தார். நீங்க யோசிச்சு பாருங்க, 7 மாசம் கிட்டத்தட்ட 210 நாள் கிடைத்த பிறகுதான் நீங்க இந்த சம்பளத்தை கொடுக்குறீங்க. உங்கள் பாக்கெட்டில் அந்த காசு வந்தா தான் உங்க தட்டில் சோறு விழும் என்று இருக்கக்கூடிய சாதாரண கிராமத்து மக்களுடைய சோத்தை பறிச்சவர் அவர். சோ இது எல்லாம் இருக்கு, அவங்களுக்கு எப்போதுமே இது உறுத்திக்கிட்டே இருந்தது. இந்த காரணத்தினால் இதை மாற்ற வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக முயற்சித்துக் கொண்டே வந்தார்கள். இப்போது அதை செய்ய ஆரம்பிச்சு நாங்க 125 நாளாக்க போறோம், 15 நாள்ல சம்பளத்தை கொடுக்க போறோம் அப்படிங்கறதெல்லாம் இருக்குல்ல. நீங்க மோடி டிப்பிக்கலா ஒரு ஏமாற்றுக்காரர் எப்படி இதை மாற்றுகிற போது பண்ணுவாரோ அப்படிதான் பேசுவார். இந்த 125 நாள் கொடுக்கறதுனா இதுவரை 125 நாள் கொடுக்கறத உங்களை எது தடுத்தது? அல்லது உடனடியா 15 நாள்லயே கொடுக்க முடியும்னா 7 மாசம் வரை இழுத்தடிச்சதை எது கொடுத்தது? உங்கள்கிட்ட பைசாவே இல்லையா? நீங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்து கடந்த 10 வருடங்களில் 18,56,000 கோடியை பெருமுதலாளிகளுக்கு தள்ளுபடி செஞ்சிருக்கு. அது எத்தனை பேருக்கு? ஒரு 20 பேர் 30 பேர் வருவாங்க, அதிகபட்சம் போனா 50 பேர் வரும். ஒரு 50 பேர் பெருமுதலாளிகளுக்கு 18,56,000 கோடியை தள்ளுபடி செய்த உங்களுக்கு இந்தியா முழுவதும் இருப்பதில் 5 கோடியே 78 லட்சம் பேர் பயன்பெறுகிற இந்த இதுக்கு நீங்க அவ்வளவு கூட கொடுக்கலையே.